முஸ்லிம் சமுதாயம் தான். அது மாதிரி கொடுப்பதிலே நமக்கு நிகராக வேறு யாரையும் சொல்ல முடியாது. அவ்வளவு கொடுத்தோம், ஆனா பேருக்காக அல்ல. இப்ப இந்த பள்ளிவாசல் கூட நிறைய கொடுத்துருக்கோங்க. நாம கொடுக்காம இந்த பள்ளி கட்ட முடியலைங்க, கட்டி இருக்கிறோம். ஆனால் இந்த பள்ளி கட்டுவதற்கு இன்னும் முழுமை பெறாமல் இருக்கின்ற சில விஷயங்கள் பொருளாதார தேக்கங்கள். இதுல நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த பொருளாதார தேக்கம் வருகின்ற பொழுது நம்ம எல்லாம் வேற ஊர்லயே போய் வசூல் பண்ண போறாங்க. நாம தாங்க இந்த பள்ளி, நம்ம வீடு இந்த பள்ளிவாசல். இது நம்ம வீட்டை உயர்த்துவதற்கு, கட்டுவதற்கு, அழகுபடுத்துவதற்கு என்னவில்லாம கடன் வாங்கி கூட நம்ம செஞ்சிடறோம். ஆனா பள்ளி வாசல் யாரோ செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கூடாது. அது பள்ளி நம்ம ஊர், நம்ம பள்ளி, நம்ம ஊர் பள்ளி, நம்ம வீடு பள்ளி. நம்ம பள்ளியை நம்ம அலங்கரிக்காமல், நாம் கொடுக்காமல் வேற யாரோ கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு உறுதியை வச்சு உங்களிடத்திலே வசூலுக்காக, உங்களிடத்துல உண்டியலுக்காக ஏந்தி வருகின்ற பொழுது பாக்கெட்ல விடுங்க, இருக்கிறத எடுத்துருங்க. அது அல்லாஹ் தஆலாவுடைய பேங்க்ல டெபாசிட் பண்ணது. இப்ப மோடி அரசாங்கத்துல நாம கொடுத்தாலும் டெபாசிட் பண்ணது கூட நமக்கு கிடைக்குமா கிடைக்காது தெரியல. ஒவ்வொருத்தரும் பேங்க்ல போய் அல்லாஹ் விஷயங்கள்லாம் நீ தெரியுறீங்க, பாக்குறீங்க. ஆனா அல்லாஹ் நிச்சயமாக உங்களை ஏமாற்ற மாட்டான். அல்லாஹ் டெபாசிட் பண்றீங்க, அந்த பேங்க்ல டெபாசிட் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இடத்துல கிடைக்கும். சொர்க்கமும் கிடைக்கும், அதற்குரிய நற்கூலியும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்களிடத்தில் வருகின்ற பொழுது நீங்கள் அந்த விஷயத்திலே தாராளமாக கொடுக்க வேண்டும். பெண்களிடத்துல சரியா நான் காசு எடுத்து வரல, பொருள் எடுத்து வரல என்று நீங்கள் நினைக்கவே வேண்டாம். உங்கள்கிட்ட காதுல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது, கையில் இருக்கிறது, எது வேணாலும் கொடுங்க, தங்கமாக கொடுங்கள், நிச்சயமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்க தங்கத்தை கொடுங்க, நீங்க உங்களுக்கு அல்லாஹ் தஆலா இடத்துல பன்மடங்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய சிறப்புகளை கொடுக்க இருக்கின்றான். நீ கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு பத்து மடங்கு கிடைக்கையா கிடைக்கலையான்னு பாருங்க. நீங்க ஒரு பவுன் நகையை ஒரு வளையல் நீங்க கொடுத்து பாருங்க, பத்து வளையல் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அது எங்கிருந்து கொடுப்பான், எப்படி கொடுப்பாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால கழுத்துல இருக்கிறதே கொடுத்து பாருங்க, பத்து மடங்கு கொடுக்கக்கூடிய ஒரு வசதி அல்லாஹ் தஆலாவுடைய வச இது மாத்திரமே இருக்கின்றது. ஆகவே நாம் நேரம் குறைவாக இருப்பதன் காரணமாக சுருக்கமாக முடிக்கின்ற ஒரு விஷயத்திலே நான் உங்களுக்கு பதிலே கொடுத்து வாழ்வோம் என்பதற்கு நிகராக நம் முஸ்லிம் சமுதாயத்திற்கு நிகராக வேறு எந்த சமுதாயத்தில் சொல்ல முடியாது. ஆகவே உங்களை நாடி வருகின்ற போது அதிகம் அதிகமாக கொடுத்து நீங்கள், நான் துபாயில் ஒரு சில விஷயங்களுக்காக வருகின்ற பொழுது நான் பள்ளி, மதரசா, எத்தீம்கானா இது போன்ற பல ஊர்களில் பல நாடுகளில் வராங்க. குவைத்தில், துபாயில் இப்படி பார்க்கின்ற பொழுது எல்லா நாட்டு மக்களும் வருகின்றார். ஒரு தடவை அமெரிக்காவிலிருந்து கூட வசூலுக்காக துபாய்க்கு வந்தாங்க. ஏன் அமெரிக்காவில் பணம் இல்லையா, பொருளாதாரம் இல்லையா? முஸ்லீம்கள் குறைவாக இருந்தாங்க. ஆனால் யார் யார் எந்த பள்ளிவாசலுக்காக யார் வேணாலும் வரலாம். இந்த பள்ளிவாசலுக்கு விசுவக்குடி மக்கள் தான் தரணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை ஜமாத்தார்களும் உங்களால் முடிந்த பொருளாதாரத்தை கொடுத்து நீங்கள் வழங்கி வாழ வேண்டும் என்று உங்களுக்கு மத்தியிலே கேட்டுக்கொள்வதோடு, அதற்கு அடுத்துக்குரிய ஒரு பாயிண்ட்டை நான் சொன்னால், எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வோம். இன்று பிளவுபட்ட ஒரு சமுதாயமாக இருந்து கொள்ளக்கூடிய முஸ்லிம் சமுதாயம் தான். இப்போ இரண்டு தினங்களுக்கு முன்பதாக சென்னையில் இந்த காமன் சிவில் கோடு என்ற ஒரு விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்தினாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து காமன் சிவில் கோடு என்ற சட்டத்தை தவிர்த்து ஷரியத்துக்கு முக்கியத்துவம் தருவோம் என்று எல்லா அரசியல்வாதிகளும் சேர்ந்துட்டாங்க. ஆனால் நாம மட்டும்தாங்க இன்னும் ஒன்று சேரல. நீயா நானா? சரி சரி. ஆ இந்த தக்வா பள்ளிவாசலுக்காக ரசீதுக்கு வச்சுக்கிட்டு தயாராக இருக்கிறாங்க. உங்களால் முடிந்தவரை ஒவ்வொருவரும் ஒரு ரசீதுக்கு, இது சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்குற மாதிரி. நீங்கள் எங்கெல்லாமோ டிக்கெட் வாங்கலாம், ஆனால் இந்த மாதிரி ரசீப்ட் வாங்கினீங்கன்னா சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்குற மாதிரி. என்னுடைய உஸ்தாத்மார்கள்லாம் நான் கட்டி கொடுத்த போது சின்ன சம்பளம் தான் வாங்குவாங்க, முந்நூறு நானூறு, எல்லாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மூணு லட்சம்லாம் சம்பளம் வாங்கலை, முந்நூறு நானூறு வாங்கிட்டு இருந்த சம்பளம் உஸ்தாத்மார்கள்லாம். அவங்க அந்த சம்பளத்தை வாங்கிட்டு அதே படித்து கொடுக்கக்கூடிய மதரசாவுக்கு ஒரு நன்கொடை வாங்குவாங்க, ரசீது வாங்குவாங்க, ஒரு சண்டை கொடுப்பாங்க. என்ன அது நீங்களே இப்படி சொல்லணும்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, இதுதான்ப்பா சொர்க்கத்துக்கு டிக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அன்பர்களே, இந்த தக்குவா பள்ளிக்காக ஒரு நீங்கள் சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்குங்க, அது உங்களுக்கு சொர்க்கத்துக்கு டிக்கெட் தர்ற மாதிரி. இன்ஷால்லா எல்லாம் வாங்கலாமா? அது மாதிரி இல்லை சொல்லுங்க, ஒருத்த குரல்ல சொல்லுங்க எல்லாம். இன்ஷால்லா சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்குவதற்கு இன்ஷால்லா ஒவ்வொருத்தரும் ரசீது போட்டுங்க இன்ஷால்லா. அதே மாதிரி குர்ஆனை கற்போம், குர்ஆனை கற்பிப்போம், கற்பிப்பதற்கு உதவி செய்வோம், ஆனால் கற்றபடி வாழ்வோம் என்ற ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு மத்தியிலே நினைவுபடுத்தி, இன்னை குர்ஆனை ஒவ்வொரு வீடுகளிலும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றன. குர்ஆன் ஓதக்கூடிய மக்களும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றன. குர்ஆன் அதிகம் அதிகமாக ஓதுவதற்கு, ஓதி தருவதற்கு எல்லா முயற்சிகளையும் நாம் வழங்க வேண்டும். பெரம்பலூரில் இர்ஷாதுல் உலூம் என்ற ஒரு அரபிக் கல்லூரி, இதெல்லாம் நம்ம கணியத்திற்குரிய அசலா பாக்குவி ஹசரத் அவர்களுடைய தலைமையில் நடந்துட்டு இருக்கு நசாரத்தில். ஆனால் அந்த மதரசாவில் இன்றைக்கி ஓதக்கூடிய பிள்ளைகள் அறுபதுலேருந்து எழுபது பிள்ளைகள் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த பள்ளி மதரசாவில் வரக்கூடிய ஆண்டுகளில் நூற்றி ஐம்பது மாணவர்கள் ஓதுவதற்கு ஏற்ற முறையிலே தயார்படுத்தியிருக்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் நமது குழந்தைகள் அந்த மதரசாவில் ஓத வேண்டும் என்ற நிகழ்த்தவைகள் அந்த மாதிரி நிகழ்த்து வைப்பதற்குண்டான முயற்சி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு ஊரிலிருந்தும் இங்கே சுற்றியுள்ள நமது பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றியுள்ள ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் நமது அந்த மதரசாவில ஓதக்கூடிய மக்களாக, கல்வி பயிலும் மாணவர்களாக ஆக வேண்டும். அந்த கல்வி நமது ஊருக்கு பயன் தர வேண்டும். ஒவ்வொரு ஊரிலும் இன்னைக்கு இமாம்கள் இல்லை. இந்த பெரம்பலூர் மதரசாவிலிருந்து முப்பது ஜும்மா பள்ளிவாசலுக்கு ஜும்மா நிறைவேற்றுவதற்காக மாணவர்களை நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் அந்த ஊரிலே ஆலிம்கள் இல்லை, உலமாக்களுக்கு ஏற்ற சம்பளம் தர முடியவில்லை என்ற காரணத்தினாலே இர்ஷாதுல் உலூம் அரபிக் கல்லூரியிலிருந்து முப்பது சிறிய சிறிய கிராமங்களுக்கு ஜும்மா தொழ வைப்பதற்காக அனுப்ப தந்து அனுப்பி தந்து கொண்டிருக்கணும்னு சொன்னால் நாம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஆலிம் இருக்கணுங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில எந்த ஊரிலெல்லாம் ஆலிம்கள் இல்லையோ அந்த ஊரில் சங்கல்பம் ஏற்போம், சபதம் ஏற்போம். நாம் நமது ஊரிலிருந்து இரண்டு குழந்தைகளை மூன்று குழந்தைகளை ஓத வைப்போம், ஓத வைப்பதற்கு உதவி செய்வோம் என்ற ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு மத்தியிலே கேட்டுக்கொண்டு, உண்டியல் ஏந்தி வருகின்ற போது நீங்கள் அதிகமாக தாராளமாக கொடுத்து ஆதரவளிக்க வேண்டும் என்று உங்களுக்கு மத்தியிலே கேட்டு விடைபெறுகின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ். நம்மளோடு சில கருத்துக்களை பரிமாறி அமர்ந்திருக்கின்ற மௌலானா மௌலவி எஃப் முகமது முனீர் மிஸ்பா எஃப் ஃபாசிலி மன்பை ஹசரத் அவர்கள், எஃப் தாவூத் அலி ஃபாசிலி மன்பை ஹசரத் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக ஒரு விஷயம், நமது ஊரிலே முன்னாள் நாட்டாமை மர்ஹூம் ஷேக் அப்துல் ஹமீத் சாஹிப் அவருடைய வீட்டிலே ஒரு மருத்துவ குழு இலவசமாக சிகிச்சை அளிப்பதற்காக வேண்டி வந்திருக்கின்றார்கள். இலவசமாக சிகிச்சை அளிப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அதனை பலன் பெற நினைப்பவர்கள், பயன்பெற நினைப்பவர்கள் சிகிச்சை பெற்று பலன் பெறுமாறு இந்நேரத்தில் அறிவுறுத்தப்படுகிறார்கள். மர்ஹூம் முன்னாள் நாட்டாமை மர்ஹூம் ஷேக் அப்துல் ஹமீத் சாஹிப் அவர்களுடைய வீட்டிலே அந்த மருத்துவ குழு வந்திருக்கிறார்கள். Doctor K Raja Mohammed M B B S, doctor A Mohammed Arif M B B S, doctor A Barakath ஆகிய இவருடைய தலைமையிலே மருத்துவ குழு வந்திருக்கின்றார்கள். சிகிச்சை பெற்று பலனளிக்குமாறு, பலன் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். அடுத்தபடியாக கோட்டை குப்பம் ஜமாஅத்துல் உலமாவின் தலைவர் மௌலானா மௌலவி அப்துல் ஹக் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களை உங்களுக்கு முன்னால் கருத்து கருத்துக்களை பரிமாறுவதற்கு அழைக்கின்றோம்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் வ அகீமுஸ் ஸலாத வ ஆத்துஸ் ஸகாத் வர்கஉ மஅர் ராகின் அலா ஹிராயா. அல்லாஹ்வின் அருளுக்கும் நேசத்துக்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் தாலாவுடைய மாபெரும் கிருபை, நாம் இன்று மஸ்ஜிதே தக்வா பள்ளிவாசல் திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சியில் அல்லாஹ்வுடைய ரஹமத்து இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மஜ்லிஸிலே நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். என் தந்தை பிறந்த இந்த மண்ணிலே, நான் பிறந்த இந்த மண்ணிலே உங்களை எல்லாம் சிறப்பாக காண வேண்டும், உலமாக்களின் பேச்சை கேட்க வேண்டும் அந்த என்னை என்னையும் ஒரு சிறிது நேரம் பேச வாய்ப்பளித்த இந்த ஊர் ஜமாத்தார்களுக்கும் வாலிப நண்பர்களுக்கும் சங்கத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். பள்ளி கட்டுவதன் உண்மையான நோக்கம், அங்கே நாம் அல்லாஹ்வை தொழுக வேண்டும், பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி போதிக்க வேண்டும். இதுதான் பள்ளியை விஸ்தரிக்கக்கூடிய உண்மையான நோக்கம். இன்று நிறைய இடத்துல பள்ளிவாசல்கள் சிறப்பான முறையிலே கட்டப்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் நான் கேள்விப்பட்டேன், ஒரு ஊரில் பல அடுக்கு படிகளை கட்டி மிக உயர்வான முறையிலே பள்ளிவாசலை கட்டினார்கள். பல கோடி செலவழித்து பார்ப்பதற்கு பிரமாண்டமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. பள்ளிவாசல் திறப்பு விழா முடிந்தது. மறுநாள் பஜருக்கு தொழுதவர்கள் மூன்றே பேர்கள். எதுக்கு இவ்வளவு பள்ளி? மூணு பேர் தொழுவதற்கு பல கோடி கட்டி பள்ளிவாசல் கட்ட வேண்டுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். பள்ளிவாசல் கட்டுவதனுடைய நோக்கம், நாம் அங்கே சென்று தொழ வேண்டும், அங்கே மார்க்க பணிகள் நடைபெற வேண்டும், பள்ளி அந்த பள்ளி மாணவர்களுக்கு நாம் நல்ல மார்க்க கல்வி போதிக்க வேண்டும். மாறாக பெருமைக்காக நாம் பள்ளியை கட்டிவிட்டு தொழவில்லை என்று சொன்னால் அந்த பள்ளி அல்லாஹ்விடத்திலே நம்மை முன்வைத்துவிடும். என்னை தேவையில்லாமல் கட்டி என்னை தொழாமல் வீணாக்கி விட்டார்கள் என்பதாக அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. ஒவ்வொரு செங்கலும் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே அதற்காக முயற்சி செய்தவர்களை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு விடும். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பள்ளிவாசல் கட்டுவது பெறதல்ல, மாறாக ஐந்து வேளை தொழும் உள்ளூர் ஜமாத்தார்கள் கட்டாயம் தொழ வேண்டும். சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் என்ன செய்யணும்? முயற்சி எடுத்து எப்படி இந்த பள்ளிவாசலுக்காக வேண்டி அழைப்பு கொடுத்து அனைவர்களையும் முயற்சி செய்து நாம் இங்கே கூட்டம் கூடினோமோ அதே போன்று ஒவ்வொரு வக்திலும் என்ன செய்ய வேண்டும்? வீடு வீடாக சென்று ஆண் மக்களை பள்ளிக்கு வரும்படி நாம் அழைக்க வேண்டும். இதுதான் கடமை. இதற்காக வேண்டித்தான் பள்ளிவாசல் கட்டப்படுகிறது.
இரண்டு நபர்கள் வெளிநாட்டுக்கு போறாங்க, நன்றாக கவனிக்க வேண்டும். வெளிநாட்டுக்கு போய் ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஒருத்தர் தன் சுக துக்கங்களை அப்படியே மறந்துவிட்டு தான் தோண்டித்தனமாக நடக்காமல் தான் சம்பாதித்த பணத்தை சிறுக சிறுக ஊருக்கு அனுப்பி வைத்து சேமித்து வைக்கிறார். இங்கே உள்ளவர்களும் அவர்கள் சம்பாதித்து வைத்த அந்த பணத்தை நன்றாக இடம் வாங்கி போட்டு நன்றாக வீடு கட்டுறாங்க, பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்கிறார்கள், நல்ல முறையில சேமித்து வைத்த சந்தோஷமாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொருத்தர் போனார் இல்லையா, ரெண்டாவது நபர், அவர் என்ன செய்யற, சோக்காளி. சம்பாதிச்ச பணத்தை வார விடுமுறையில அந்த நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு குடிப்பதும் கும்மாளம் அடிப்பதும் தான் தோண்டித்தனமாக பின்னாடி பார்த்துக்கொள்ளலாம், பின்னாடி பார்த்துக்கொள்ளலாம், பின்னாடி சேர்த்துக் கொள்ளலாம் என்பதாக பணத்தை வீண் செலவு செய்கிறார். ஆ, ஒருத்தர் என்ன செஞ்சாரு, தனது சுகங்களை எல்லாம் மறந்துவிட்டு சேமித்து வைத்தார். இன்னொருத்தர் ஊதாரித்தனமாக செலவழிச்சார். திடீர்னு உள்நாட்டு போர் வந்துச்சுங்க. கழுத்தை பிடிச்சு ரெண்டு பேரையும் வெளியே தள்ளிட்டாங்க. போர் வந்துச்சு, ரெண்டு பேரும் போங்க தாய்நாட்டுக்கு போங்க அனுப்பி விட்டாங்க. ரெண்டு பேரும் வராரு. இப்ப யார் நல்ல முறையிலே தாய்நாட்டிலே பொருளை சேமித்து வைத்தாரோ அவர் என்ன செய்வாரு, சந்தோஷமா டிக்கெட் எடுத்துக்கிட்டு நல்ல முறையில வீட்டுக்கு வந்து இறங்குவார். ஏர்போர்ட்ல இறங்குனவுடனே வரவேற்பு காத்திருக்கும். தங்கை, தம்ப, பிள்ளை, மச்சான், மாமன் எல்லாம் சொந்த பந்தம் எல்லாம் வேன்ல போய் என்ன செய்வாங்க, சந்தோஷமா அழைச்சிட்டு வருவாங்க. ஏன்னா நல்ல முறையில சம்பாதிச்சுட்டு வராரு, அவரால் இவங்களுக்கு கண்ணியம் கிடைச்சிச்சு. ரெண்டாவது ஒருத்தர் ஊதாரித்தனமா செலவழிச்சாரு, அந்த நாட்டிலேயே கையேந்த வேண்டிய சூழ்நிலை, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லை, டிக்கெட் எங்க எடுக்கிறது? ஒவ்வொருத்தர் போய் கையேந்துறாரு, நான் நான் தாய் நாட்டுக்கு போகணும், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. நிலைமை ஏற்படுமா இல்லையா? ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாரு. போனா போதும்னு யாரோ ஒருத்தர் என்ன செய்யறாங்க, போய் கூப்பிட போறாங்க. சொந்த பந்தம் யாருமே அழைக்கல. இத்தனை வருஷம் வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சான், இவன் என்னத்தை கொண்டு வந்தான், எதுக்கு இவன் இங்க வரான்னு பொண்டாட்டியே கேட்பாங்க. பிள்ளைகள் கூட என்ன செய்ய மாட்டாங்க, சீண்ட மாட்டாங்க. அவனை வீட்டுல உட்கார வச்சு மனைவி மக்கள் சம்பாதிச்சு போடக்கூடிய சூழ்நிலை அங்கே ஏற்படும். அதே போல்தான் இந்த துனியா. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை நம்மை மறு உலக வாழ்க்கை நம்மை சம்பாதிப்பதற்காக நீங்க அனுப்பியிருக்கிறான். இங்கே வந்த நம்ம என்ன செய்யணும்? இங்கே வந்த நாம் என்ன செய்யறோம்? தாண்டோத்தினமாக உலகத்தை சம்பாதிப்பதற்காக வேண்டி, பொருளாதாரத்தை அடைவதற்காக தொழுகாமல் நோன்பு வைக்காமல் தான் தோண்டித்தனமாக நாம் செலவழித்துக் கொண்டும் இருந்தோம் என்று சொன்னால் நாளை மறு உலகிலே நாம் சேரக்கூடிய இடம் நரகம். மாறாக இந்த உலகத்திலே எந்த விதமான ஹராமான செயலிலும் ஈடுபடாமல் நேர்மையான முறையில் சம்பாதித்து நன்மைகளை சேர்த்து ஐங்கால தொழுகை தொழுது நோன்பு வைத்து ஜக்காத் கொடுத்து அல்லாஹுவை பயந்து வாழ்ந்த நண்பர்கள் கபரிலே அவர்களுக்கு வெளிச்சம், நாளை மறு உலக வாழ்க்கையிலும் சொர்க்கம் கிடைக்கும். எனவே எதற்காக வேண்டி பள்ளிவாசல் கட்டப்பட்டதோ அந்த நோக்கத்தை பரிபூர்ணமாக நாம் நிறைவேற்ற வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே அதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்று பேச வாய்ப்பளித்த இந்த ஊர் ஜமாத்தார்களுக்கு நன்றி கூறி அனைவர்களும் கட்டாயமாக ஐங்கால தொழுகை இந்த ஊரில் உள்ளவர்கள் பள்ளிவாசல் வந்து நிரப்பமாக தொழும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் ஹைரன் கசீரா. அடுத்தபடியாக நாகூர் மஸ்ஜிது தக்வாவினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அப்துல் கரீம் ஹஸ் மௌலவி அல் ஹசரத் அவர்கள் சில சொற்களை உங்களோடு உரையாடுவதற்கு அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. صدق الله مولانا العظيم. அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவரையும் நேரத்தினுடைய அருமையை கருதி வரவேற்று உங்களுக்கு என்னுடைய உள்ளார்ந்த சலாமினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொடுக்கப்பட்டிருக்கிற நேரம் ஐந்து நிமிடங்கள். என்னை இங்கே அறிமுகப்படுத்தும் பொழுது நாகூருடைய நாகூரிலே மஸ்ஜித் தக்வாவுடைய தலைமை இமாம் என்று சொன்னார்கள். நான் தலைமை இமாம் இல்லை, இமாம் தான் நான். அங்கே இருக்கிற இமாம் ஒரே ஒரு இமாம் தான், நான் ஒரு இமாம் தான். ரெண்டாவது என்ன நாகூர்னு சொன்னாங்க. நாகூரில் இமாமாக இருக்கிறேன், ஆனால் நான் இந்த ஊர் அப்படிங்கிறத நான் பெருமையோடு சொல்லிக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல முன் வைக்கணும். இந்த விழா மேடையில் பங்கு பெறுவதற்குரிய மூல கற்க கர்த்தகராக இருந்த அல்லாஹுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிட்டு, என்னுடைய ஆசிரிய பெருந்தகை மௌலானா மௌலவி ஜே ஏ அப்துல் ஹை ஃபாசில் பாக்கவி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த நமது பள்ளியினுடைய முன்னாள் இமாமாக எழுபதுகளிலே எண்பதுகளிலே இமாமாக இருந்த உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமான கண்ணாடி ஹசரத் எஸ் எம் முகமது அலி நரியாப்புள்ள சாஹிபுடைய கடைசி மகன் அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய மகன் தான் நான் அப்படிங்கிறதையும் அறிமுகப்படுத்திக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒரு சில வார்த்தைகள் உங்களிடத்தில்.
சிறப்பு பேச்சாளர்கள் இருக்காங்க, ரொம்ப அருமையாக பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்திற்கு போயிட்டு திரும்புறாங்க. அப்படி போயிட்டு திரும்புகிற பொழுது சூரத்து தௌபாவில் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குறான். அல்லாஹ் என்னன்னு சொன்னா, ஒரு பள்ளி வாசலை இடிக்க சொல்லி. பள்ளிவாசலை எங்கேயாவது இடிக்கிறது நியாயங்களா? பள்ளிவாசல் இடிக்கிறது நியாயம் இல்லை. பள்ளிவாசலை கட்டணும். பாருங்க, இப்ப கூட என்ன சொன்னாங்க, நீங்கள்லாம் சொர்க்கத்துக்கு சீட்டு வாங்கிக்கிங்க, ரசீது வாங்கிக்கிங்க, பில்லு வாங்கிக்கிங்கன்னு சொன்னாங்க. பள்ளிவாசலை இடிக்கிறதுக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான். சூரத் தௌபாவில் இருக்கு. தபூக் யுத்தத்தை முடிச்சுட்டு வரும் பொழுது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காலகட்டத்தில் அந்த சூழ்நிலையில மஸ்ஜிது குபா அப்படின்னு ஒரு பள்ளிவாசல், இன்னொன்னு மஸ்ஜிது நபவி, ரெண்டு பள்ளிவாசல்கள் இருக்க மூணாவதா ஒரு பள்ளிவாசலை என்ன பண்றாங்கன்னு சொன்னா, சமூகத்துக்கு மத்தியில பிளவுகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி உள்நோக்கம் அதுவே. முனாஃபிக்குகள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, மூன்றாவது ஒரு பள்ளிவாசலை உருவாக்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால பாருங்க, நம்ம ஊர்ல ஏறத்தாழ முந்நூறு முன்னூத்தி ஐம்பது தலைக்கட்டுக்கு மேல இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில இன்னைக்கு வரைக்கும் இந்த ஒரே பள்ளிவாசல் நமது ஒற்றுமையை காட்டிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஊர்கள் தோறும் யார் யாருக்கெல்லாம் தலைமை வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, தனக்கு கீழே ஒரு கூட்டத்தை உண்டு பண்ணிக்கிட்டு ஒரு பள்ளிவாசலை ஏதாவது ஒரு இடத்தை பிடிச்சுக்கிட்டு, ஒரு வீட்டை பிடிச்சுக்கிட்டு, ஒரு குடிசையை பிடிச்சுக்கிட்டு பள்ளிவாசல்னு சொல்லி ஊரை ரெண்டாக்கி குற்றுச்சோறாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். இதே போன்று அன்று பிரிவினையை உண்டு பண்ண வேண்டும், சமூகத்திலே பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியே அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இரண்டு பள்ளிகள் இருக்க எந்த தேவையும் இல்லாமல் மூன்றாவது ஒரு பள்ளியை உருவாக்கினார்கள் என்று. அதை யாரை வச்சு திறக்கணும் ஐடியா பண்ணாங்க பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரங்களாலேயே அந்த பள்ளியை திறக்க வேண்டும், திறப்பாளராக ஆக்க வேண்டும் சொல்லிட்டு அந்த முனாஃபிகீன்கள் கட்டிய பள்ளிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழைப்பும் கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கும் அது வந்து பிரிவினைக்காக வேண்டி அப்படிங்கிறது அல்லாஹ் விளங்க கொடுக்கல. அந்த நேரத்துல ஒத்துக்கொள்கிறார்கள். தபூக் யுத்தத்தை முடித்து விட்டு வருகிறார்கள். அல்லாஹ் உத்தரவு போடுறான், உங்களை பிளவை உண்டு பண்ணுவதற்காக வேண்டி இந்த பள்ளி கட்டப்பட்டு இருக்கிறது, அவர்கள் முனாஃபிக்கீன்கள், எனவே நீங்கள் அந்த பள்ளியை திறக்க வேண்டாம், அதை இடித்து தரைமட்டமாக்குங்கள் என்று வல்ல ரஹ்மான் உத்தரவிட்டான். அந்த அடிப்படையிலே அந்த பள்ளி தரைமட்ட தரைமட்டமாக்கப்பட்டது. அன்பிற்கினியவர்களே, நான் என்ன செய்தி சொல்ல வரேன்னு சொன்னா, இந்த பள்ளி நமது பள்ளி இருக்கிறது, இது தக்வாவுடைய அடிப்படையிலேயே.